வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நல்லா தான் விளையாடுறேனா அப்படின்ற மாதிரி சுபி ஒரு சந்தேகத்தோட கார்டன் ஏரியாவில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வியானா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள லைக் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிப்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். பட் மாற்றி மாற்றியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோட்டிவேட் பண்ணிக்கிறாங்க ஃப்ரம் the day one அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன விஷயங்கள் ஷேர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லைக் நான் கரெக்டாக தான் விளையாடுறேனா அப்படின்ற மாதிரி சுபி வந்து கேட்பாங்க. அதுக்கு வியானா வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ கரெக்டாக தான் விளையாடுற, அதனால தான் உன்னை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னோடனே, இல்லை இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மூணு பேர் போகிறோம், நான் அரோரா நீ மூணு பேர் போனோம் ஃபார் அ கேம் ஏதாவதுக்கு அப்படின்னா உன்னை தான் சூஸ் பண்ணுறாங்க. ஸோ உனக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்கப்படுது. நீ வந்து நிறைய விஷயம் வந்து லைக் ஃபிசிக்கல் ஒர்க்லேயும் சரி இல்லை மென்டலாகவும் சரி நீ நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக பண்ணுற, அதனால் உன்னை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க, அதனால் நீ கேமை நல்லா தான் விளையாடுற, கன்ஃபியூஸ் பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈவன் இன்னைக்கு டாஸ்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை தான் அனுப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then ரம்யாவும் வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரம்யா வந்து இந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுவாங்கன்னு தெரியல, ரம்யா வந்து இன்னொரு கெமி அப்படின்ற மாதிரி லைக் வியானா வந்து சொல்கிறாங்க. ஸோ சுபிக்ஷாக்கு அவங்களுக்குள்ள ஒரு டவுட் என்னவா இருந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே நம்ம கரெக்டான வேல தான் போயிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி. அண்ட் then நிறைய விஷயங்கள் வந்து லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு நேற்று நடந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்கேஸ் இவங்க யார் பார்வதிக்கு பதிலாக சுபி உள்ளே போயிருந்தாங்க அப்படின்னா அங்கே கேம் வேறு மாதிரியாக இருந்திருக்கலாம். ஸோ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா சுபியாக இருக்கட்டும் வியானாவாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் யோசிச்சாங்க, ச்சே தோத்துட்டோமே அப்படின்ற மாதிரி. ஸோ ஏன் அப்படின்னா அந்த இடத்துல பார்வதிக்கு பதிலாக சுபிக்ஷா போயிருந்தால் சூப்பராக வேறு மாதிரி கேம் இருந்திருக்கலாம் அப்படின்றது என்னோட கணிப்பு. உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ கொஞ்சம் டவுன் ஆனவங்க இன்றைக்கி டாஸ்கில் விளையாட அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்றப்ப அவங்க வந்து லைக் ஓரளவுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான லைக் கன்ஃபியூஷன்ஸோட நிறைய பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. பட் விஜய் சேதுபதி சாரோ இல்லை கோ கண்டஸ்டன்ட்டோ அவங்களுக்கு வந்து ஒரு இன்புட்டை கொடுத்து அவங்கள வந்து மூவ் ஆன் பண்ணுறதுக்கான விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. அதை தான் இப்போ வியானா சுபிக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சுபி ஒரு கிளாரிட்டி கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் அவங்க வந்து சந்தேக இதோடையே இருக்காங்க, நம்ம எப்படி கரெக்டாக தான் விளையாடுறோமா அப்படின்ற மாதிரி. Let's wait and watch. இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு அவங்களோட கேம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பொறுத்து நம்ம ஈஸியாக அதை ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.